வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய தேர்வு முடிவுகள் எப்பொழுது வரும், இதை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். PGTRB அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய தேர்வுகள் நடந்து முடிந்து ஒரு மாதத்து ஆயிடுச்சுங்க. ஆன்சர் கீஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. அப்ஜெக்ஷன் ட்ராக்கரும் போயிட்டுருக்கு. ஆனால் ஆன்சர் இப்போ வந்து நவம்பரில் நடத்தக்கூடிய தேர்வு அக்டோபர்லேயே முடிச்சிட்டாங்க. இப்போ எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி எப்போ ரிசல்ட்டு வரும்? ரிசல்ட்டையும் TRB வந்து பார்த்திங்கன்னா வேகப்படுத்தியிருக்காங்க. நிறைய ப்ராசஸ் எல்லாமே முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டுமே கிடையாது, தமிழ்நாட்டில் ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தோட நிலவரப்படி முதுகலை பட்டதாரியுடைய வேக்கன்சிஸ் கணக்கெடுப்பு போயிட்டுருக்குங்க. ஸோ இப்போ வேக்கன்சிஸ் எவ்வளோ முதுகலை பட்டதாரி அப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து காலி பணியிடங்களை உறுதியாக அதிகரிக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு. அதனால் காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கை நிச்சயமாக நூறு பர்சன்ட் இந்த டைம் அதிகமாக இருக்கும் அப்படின்றத நம்பலாம். ஸோ இது எல்லாமே எங்கே அப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக முதுகலை பட்டதாரியுடைய வேக்கன்சிஸ் வந்து நமக்கு டிஃபெக்ட் வரும். ஸோ பிஜிடிஆர்பியுடைய ரிசல்ட்டு வருமா வராதா, ஹெல்ப்லைன் மூலமாக இதுக்கு ஒரு சில தகவல்கள் எல்லாமே வந்திருக்கு. ஆல்ரெடி பிஜிடிஆர்பியுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. நாமளும் நிறைய சேனலில் சொல்லிகிட்ருக்கோம். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா முதுகலை பட்டதாரியுடைய வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா உயர்வதற்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் வந்து சொல்லிடுங்க, வேக்கன்சிஸ் உயர்த்தப்படுமா, எப்போ சார் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓஎம்ஆர் ஷீட் எப்போ கொடுப்பாங்க, இப்படி எல்லாமே கேட்குறீங்க. இந்த முதுமை முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் ரிசல்ட்டும் ஓஎம்ஆர் ஷீட்டும் ஒரே நேரத்தில் கொடுப்பாங்களா அப்படின்ட்டு கேள்வி கேட்குது. ஸோ ஓஎம்ஆர் ஷீட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொடுக்கறதுக்கு இந்த டைம் வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஓஎம்ஆர் ஷீட்டு டி ரேர் தான். இன்கேஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்து நீங்கள் தயாராக இருக்கலாம், உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கோங்க. ஆசிரியர்களே தயவு செய்து இப்போ இருக்கிற டைம் கொஞ்சம் தான் இருக்குது, உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கோங்க. சான்றிதழ் சரிபார்ப்புக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படின்ற ப்ரொசீஜர், சான்றிதழ் சரிபார்ப்பில் என்னென்ன இஷ்யூஸ் எல்லாமே நான் முந்தைய வீடியோக்குள்ளே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால் இனி வரும் காலங்களில் தயவு செய்து உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கோங்க. ரிசல்ட்டு எப்போ வேணாலும் வெளியே விடலாம், ஓகேங்களா? நவம்பர் பத்துலேருந்து நவம்பர் பதினைஞ்சுக்குள்ளார முதுகலை பட்டதாரியுடைய முடிவுகளை எதிர்நோக்கி நாம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் கவலையே வேண்டாம், கண்டிப்பாக ரிசல்ட்டு நிறைய பேர்த்துக்கு பணி வாய்ப்பை கொடுக்கும் அப்படின்றத நம்பலாம். ஸோ ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ இது இதுதான் சினாரியோ. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புதிய cut off. So cut off நான் உங்களுக்காக சொல்லிடுறேன். கேட்டகரி வைஸாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸில் தான் இருக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஷின் மேஜரில் டஃப்பு, தமிழ் எலிஜிபிலிட்டியில் முடிச்சிட்டாங்க, அந்த மாதிரி பாஸ் ஆகலை. அப்புறமேலுக்கு ஸ்டார் கேள்விகளுக்கு மதிப்பெண்கள், இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிசைடிங் ஃபேக்டர் எல்லாமே உங்களை மாற்றிட்டு தான் இருக்குது. ஜென்ரல் இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தஞ்சு, மேக்ஸு தொண்ணூத்தஞ்சு, கெமிஸ்ட்ரி நூறு, ஃபிசிக்ஸ் நூற்றி அஞ்சு, தமிழ் நூறு. பிசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் எண்பத்தஞ்சு, மேக்ஸ் எண்பத்தஞ்சு, கெமிஸ்ட்ரி தொண்ணூத்தொன்று, ஃபிசிக்ஸ் எண்பத்து எண்பது, தமிழ் தொண்ணூத்தஞ்சு. பிசி முஸ்லீம் இங்கிலீஷ் எண்பத்தஞ்சு, மேக்ஸ் எண்பத்தஞ்சு, கெமிஸ்ட்ரி தொண்ணூறு, ஃபிசிக்ஸ் எண்பத்தொன்று, தமிழ் தொண்ணூறு. எம்பிசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் எழுபத்தேழு, மேக்ஸ் எழுபத்தாறு, கெமிஸ்ட்ரி எண்பத்தி ஐந்து, ஃபிசிக்ஸ் எழுபத்தி ஏழு, தமிழ் தொண்ணூறு. அடுத்து எஸ்சியை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ் எழுபத்தாறு, மேக்ஸ் எழுபது, கெமிஸ்ட்ரி எழுபத்தெட்டு, ஃபிசிக்ஸ் எழுபத்தஞ்சு, தமிழ் எண்பத்தஞ்சு. எஸ்சிஏவை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ் எழுபத்தஞ்சு, மேக்ஸ் எழுபது, கெமிஸ்ட்ரி எழுபத்தஞ்சு, ஃபிசிக்ஸ் எழுபத்தஞ்சு, தமிழ் எண்பது. எஸ்டி அடுத்து இங்கிலீஷ் அறுபத்தி ஆறு, மேக்ஸ் அறுபத்தெட்டு, கெமிஸ்ட்ரி எழுபத்தஞ்சு, ஃபிசிக்ஸ் அறுபத்தஞ்சு, தமிழ் எழுபத்தெட்டு. ஸோ இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்திருக்குன்னா பிஜிடிஆர்பியில் தயங்காமல் நீங்கள் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு உங்களை தயார்படுத்தி கொள்ளலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய தேர்வு முடிவுகள் எப்பொழுது வரும், இதை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். PGTRB அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய தேர்வுகள் நடந்து முடிந்து ஒரு மாதத்து ஆயிடுச்சுங்க. ஆன்சர் கீஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. அப்ஜெக்ஷன் ட்ராக்கரும் போயிட்டுருக்கு. ஆனால் ஆன்சர் இப்போ வந்து நவம்பரில் நடத்தக்கூடிய தேர்வு அக்டோபர்லேயே முடிச்சிட்டாங்க. இப்போ எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி எப்போ ரிசல்ட்டு வரும்? ரிசல்ட்டையும் TRB வந்து பார்த்திங்கன்னா வேகப்படுத்தியிருக்காங்க. நிறைய ப்ராசஸ் எல்லாமே முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டுமே கிடையாது, தமிழ்நாட்டில் ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தோட நிலவரப்படி முதுகலை பட்டதாரியுடைய வேக்கன்சிஸ் கணக்கெடுப்பு போயிட்டுருக்குங்க. ஸோ இப்போ வேக்கன்சிஸ் எவ்வளோ முதுகலை பட்டதாரி அப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து காலி பணியிடங்களை உறுதியாக அதிகரிக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு. அதனால் காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கை நிச்சயமாக நூறு பர்சன்ட் இந்த டைம் அதிகமாக இருக்கும் அப்படின்றத நம்பலாம். ஸோ இது எல்லாமே எங்கே அப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக முதுகலை பட்டதாரியுடைய வேக்கன்சிஸ் வந்து நமக்கு டிஃபெக்ட் வரும். ஸோ பிஜிடிஆர்பியுடைய ரிசல்ட்டு வருமா வராதா, ஹெல்ப்லைன் மூலமாக இதுக்கு ஒரு சில தகவல்கள் எல்லாமே வந்திருக்கு. ஆல்ரெடி பிஜிடிஆர்பியுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. நாமளும் நிறைய சேனலில் சொல்லிகிட்ருக்கோம். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா முதுகலை பட்டதாரியுடைய வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா உயர்வதற்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் வந்து சொல்லிடுங்க, வேக்கன்சிஸ் உயர்த்தப்படுமா, எப்போ சார் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓஎம்ஆர் ஷீட் எப்போ கொடுப்பாங்க, இப்படி எல்லாமே கேட்குறீங்க. இந்த முதுமை முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் ரிசல்ட்டும் ஓஎம்ஆர் ஷீட்டும் ஒரே நேரத்தில் கொடுப்பாங்களா அப்படின்ட்டு கேள்வி கேட்குது. ஸோ ஓஎம்ஆர் ஷீட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொடுக்கறதுக்கு இந்த டைம் வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஓஎம்ஆர் ஷீட்டு டி ரேர் தான். இன்கேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து நீங்கள் தயாராக இருக்கலாம். உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கோங்க. ஆசிரியர்களே, தயவு செய்து இப்போ இருக்கிற டைம் கொஞ்சம் தான் இருக்குது, உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கோங்க. சான்றிதழ் சரிபார்ப்புக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படின்ற ப்ரொசீஜர், சான்றிதழ் சரிபார்ப்பில் என்னென்ன இஷ்யூஸ் எல்லாமே நான் முந்தைய வீடியோக்குள்ளே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால் இனி வரும் காலங்களில் தயவு செய்து உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கோங்க. ரிசல்ட்டு எப்போ வேணாலும் வெளியே விடலாம், ஓகேங்களா? நவம்பர் பத்துலேருந்து நவம்பர் பதினைஞ்சுக்குள்ளார முதுகலை பட்டதாரியுடைய முடிவுகளை எதிர்நோக்கி நாம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் கவலையே வேண்டாம். கண்டிப்பாக ரிசல்ட்டு நிறைய பேர்த்துக்கு பணி வாய்ப்பை கொடுக்கும் அப்படின்றத நம்பலாம். ஸோ ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ இது இதுதான் சினாரியோ. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புதிய cut off. So cut off நான் உங்களுக்காக சொல்லிடுறேன். கேட்டகரி வைஸாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸில் தான் இருக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஷின் மேஜரில் டஃப்பு, தமிழ் எலிஜிபிலிட்டியில் முடிச்சிட்டாங்க, அந்த மாதிரி பாஸ் ஆகலை. அப்புறமேலுக்கு ஸ்டார் கேள்விகளுக்கு மதிப்பெண்கள், இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிசைடிங் ஃபேக்டர் எல்லாமே உங்களை மாற்றிட்டு தான் இருக்குது. ஜென்ரல் இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தஞ்சு, மேக்ஸ் தொண்ணூத்தஞ்சு, கெமிஸ்ட்ரி நூறு, ஃபிசிக்ஸ் நூற்றி அஞ்சு, தமிழ் நூறு. பிசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் எண்பத்தஞ்சு, மேக்ஸ் எண்பத்தஞ்சு, கெமிஸ்ட்ரி தொண்ணூத்தொன்று, ஃபிசிக்ஸ் எண்பத்து எண்பது, தமிழ் தொண்ணூத்தஞ்சு. பிசி முஸ்லீம் இங்கிலீஷ் எண்பத்தஞ்சு, மேக்ஸ் எண்பத்தஞ்சு, கெமிஸ்ட்ரி தொண்ணூறு, ஃபிசிக்ஸ் எண்பத்தொன்று, தமிழ் தொண்ணூறு. எம்பிசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் எழுபத்தேழு, மேக்ஸ் எழுபத்தாறு, கெமிஸ்ட்ரி எண்பத்தி ஐந்து, ஃபிசிக்ஸ் எழுபத்தி ஏழு, தமிழ் தொண்ணூறு. அடுத்து எஸ்சியை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ் எழுபத்தாறு, மேக்ஸ் எழுபது, கெமிஸ்ட்ரி எழுபத்தெட்டு, ஃபிசிக்ஸ் எழுபத்தஞ்சு, தமிழ் எண்பத்தஞ்சு. எஸ்சிஏவை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ் எழுபத்தஞ்சு, மேக்ஸ் எழுபது, கெமிஸ்ட்ரி எழுபத்தஞ்சு, ஃபிசிக்ஸ் எழுபத்தஞ்சு, தமிழ் எண்பது. எஸ்டி அடுத்து இங்கிலீஷ் அறுபத்தி ஆறு, மேக்ஸ் அறுபத்தெட்டு, கெமிஸ்ட்ரி எழுபத்தஞ்சு, ஃபிசிக்ஸ் அறுபத்தஞ்சு, தமிழ் எழுபத்தெட்டு. ஸோ இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்திருக்குன்னா பிஜிடிஆர்பியில் தயங்காமல் நீங்கள் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு உங்களை தயார்படுத்தி கொள்ளலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.